வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கோவிலுக்குள் சென்று சாமி கும்பிடும்போது கொட்டாவி வருவது நல்லதா கெட்டதா? வேலை பளுவின் காரணமாக உடல் அசதியாக இருக்கும் பொழுதும் சரியான தூக்கமில்லாமல் இருக்கும் பொழுதும் கொட்டாவி வருவதென்பது இயல்பான விஷயமே. அவ்வாறு தொலைதூரம் பயணிக்கும் பொழுது, வெகுநேரம் படிக்கும் பொழுது, வேலை செய்யும் பொழுது இவ்வாறான நேரங்களில் உடல் சோர்வு காரணமாக கொட்டாவி வருவதென்பதும் இயற்கையான விஷயமாகும். அவ்வாறு இல்லாமல் நல்ல சுறுசுறுப்புடன் ஆரோக்கியமாக இருக்கும் நேரத்திலும் கோவிலுக்கு செல்லும் பொழுதும் கொட்டாவி வருவதென்பது பலருக்கும் புரியாத அசாதாரண விஷயமாக இருக்கின்றது. இதற்கு சரியான காரணம் என்னவென்பதை பற்றித்தான் நாங்கள் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். காலையில் எழுந்து குளித்துவிட்டு சுறுசுறுப்பாக நல்ல உற்சாகத்துடன் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடும் நேரத்தில் சரியாக சிலருக்கு தொடர்ந்து கொட்டாவி வந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு கொட்டாவி வருவதற்கு காரணம் கோவிலில் நிறைந்திருக்கும் நேர்மறை சக்திகள் உடலுக்குள் சென்று நமது உடலுக்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளை வெளியேற்றுவதுதான் இதற்கான முக்கிய காரணமாகும். கொட்டாவி என்றாலே கெட்ட ஆவி என்றுதான் பொருள்படும். நமது உடலுக்குள் இருக்கும் கெட்ட ஆவிகளை கோவிலுக்குள் இருக்கும் நேர்மறை சக்திகள் அழித்து நமது உடலிலிருந்து வெளியேற்றுகின்றன. இவ்வாறு கெட்ட ஆவி என்று சொல்வதால் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆனால் இவை நமது உடலுக்குள் இருப்பதால் பல நன்மை தரும் காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். கண் திருஷ்டியினால் ஏற்படும் தாக்கத்தினால் நமது உடலில் உண்டாகும் எதிர்மறை சக்திகள் தான் கெட்ட ஆவி என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு கண் திருஷ்டியினால் உண்டாகும் எதிர்மறை சக்திகளை அழிக்க நாம் முறையான பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதற்காக எலும்பிச்சம்பழத்தை இரண்டாக அரிந்து ஒரு பாதியில் மஞ்சளையும் மறுபாதியில் குங்குமத்தையும் பூசி எப்பொழுதும் வீட்டு வாசலில் இருபுறங்களிலும் வைக்க வேண்டும். பிறகு நிலை வாசற்படியில் எப்பொழுதும் எலுமிச்சை பழத்துடன் 5 பச்சை மிளகாய் ஒரு கரித்துண்டு சேர்த்து கட்டி நிலைவாசற்படிக்கு மேலே தொங்கவிட வேண்டும். பிறகு வாரம் ஒரு முறை வீட்டில் உள்ளவர்களை கிழக்கு முகமாக நிற்க வைத்து சிறிதளவு கல்லுப்பை இடது கையில் எடுத்துக்கொண்டு வீட்டையும் வீட்டில் உள்ளவர்களையும் சுற்றி போட வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கு தீங்கு அளிக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நம்மிடமிருந்து வெளியேற்ற முடியும். இவ்வாறு கண் திருஷ்டிக்கான பரிகாரத்தை முறையாக செய்து வந்தாலே நம்மிடம் இருக்கும் தீய சக்திகள் வெளியேறி கோவிலுக்கு செல்லும் பொழுது கொட்டாவி வருவதென்பது நின்றுவிடும்.
அது மட்டுமல்லாமல் கோவிலுக்குள் செல்லும் பொழுது கொட்டாவி வந்தது என்றால் நமது வாய் வழியாக வரும் மூச்சுக்காற்று கடவுள் மீது விக்கிரகத்தின் மீது பட்டுவிடக்கூடாது. அவ்வாறு படுவது நமக்கு பெரும் கஷ்டத்தை கொடுத்துவிடும். நமது உடலில் இருந்து வெளியேறும் கெட்ட ஆவிகள் மற்றவர்கள் மீதும் நமக்கு முன்னிருக்கும் கடவுள் மீதும் படாத அளவிற்கு ஒரு கைக்குட்டை அல்லது துண்டை பயன்படுத்தி வாயை மூடிக்கொள்ள வேண்டும். இனிமேல் நீங்களும் கோவிலுக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு கொட்டாவி வருகின்றதா இல்லையா என்பதை கவனித்து பார்த்து இந்த பரிகாரங்களை முறையாக செய்து நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் நலமுடன் வாழ நானும் இறைவனை வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கின்றேன். நீங்கள் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உறவுகளே. உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. நன்றி.